Hello friends and families, welcome to Malathi Lottery Center. நான் உங்கள் Tamil Selvan. So friends and families, இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், தமிழில் பார்த்துருப்பீங்க. அட் ப்ரெசென்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் முடியக்கூடிய கிறிஸ்மஸும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நியூ இயர் வந்து பார்த்தீங்கன்னா முன்னிட்டு வந்திருக்கிற கேரளா லாட்டரி பம்பர் டிக்கெட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் தான் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ டீட்டெயில்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன விஷயம் நம்ம இந்த இந்த வீடியோவில் நம்ம கிளியராக பார்க்க போகிறோம்னா, டிக்கெட்டோட ப்ரைஸ் எவ்வளோ, ஃபர்ஸ்ட் ப்ரைஸ்லேருந்து லாஸ்ட் ப்ரைஸ்லேருந்து மொத்தம் மிடில் ப்ரைஸஸ் எவ்வளோ ப்ரைஸஸ் வருது, டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ டிக்கெட்ஸ் பிரிண்ட் பண்ணுறாங்க, டிக்கெட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஜிஎஸ்டி இருக்குது, டிக்கெட்டோட ஆக்சுவல் காஸ்ட் எவ்வளோ, அதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயில்ஸ் கிளியராக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ், இந்த வீடியோவில் நம்ம Christmas and new year bumper detail ஃபுல்லாக பார்க்கறதுக்கு முன்னாடி கேரளா லாட்டரி பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமாக நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், உங்களோட ஜென்ரல் நாலேஜுக்கு வேண்டிய ஒரு ரெண்டு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு ஷேர் பண்ண விரும்புகிறேன். என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னா, கேரளா லாட்டரி பொறுத்த வரைக்குமே இந்தியாவில் இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா யார் வேணாலுமே வந்து பார்த்தீங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணலாம். தமிழ்நாடு பீப்புளாக இருக்கட்டும், ஆந்திரா பீப்புளாக இருக்கட்டும், கர்நாடகா பீப்புளாக இருக்கட்டும், கேரளா பீப்புளாக இருக்கட்டும், நார்த் இந்தியன்ஸ் ஆகட்டும், யார் வேணாலுமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா கேரளா லாட்டரி வந்து பார்த்தீங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணலாம், லீகல் தான். அது ஃபர்ஸ்ட் எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ், இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா யார் வேணாலும் கேரளா லாட்டரி பர்ச்சேஸ் பண்ணலாங்கிற பட்சத்தில் நான் இன்னொரு விஷயம் ஷேர் பண்ணணும்னு விரும்புறேன்னா, எவ்ரிடே வந்து பார்த்தீங்கன்னா கேரளா லாட்டரி மூலியமா ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா கோடீஸ்வரராகவும் பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா லட்சாதிபதியாகவும் வந்து பார்த்தீங்கன்னா மாறிட்டு இருக்காங்க. ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நான் அழுத்தமாக சொல்லணுன்றது வந்து பார்த்தீங்கன்னா நான் நினைக்கிறேன். ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் விஷயம் நான் சொல்ல வர வேண்டியது. செகண்ட் விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னா, கேரளா லாட்டரி மூலியமா நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொழில் வாய்ப்பு, அதாவது நல்ல வருமானம் கொடுக்குற ஒரு தொழில் வாய்ப்பாகவும் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்கு. அதாவது நார்மல் பீப்புள்ஸ், அதாவது நம்மள மாதிரி இருக்கிற நார்மல் பீப்புள்ஸும் இல்லாம மாற்றுத்திறனாளிகள் அந்த மாதிரி இருக்கிறவங்க இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்ல இருந்து பிரிண்ட் பண்ணி டிக்கெட் வெளியே கொடுக்குற ட்ரெஷரி இருக்குல்லங்க, அங்கிருந்து வந்து பார்த்தீங்கன்னா நான் மாற்றுத்திறனாளிகளுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா முன்னுரிமை இருக்கு. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முன்னுரிமை கொடுத்து டிக்கெட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அட்வான்ஸாக கொடுக்கறதாகட்டும், இல்லை ஒரு வாரத்துக்கு மேலே பத்து நாள் டிக்கெட்லாம் அட்வான்ஸாக பேமெண்ட் பண்ணி வாங்கிக்கிற மாதிரி இருக்கட்டும், அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் பீப்புள்ஸை விட மாற்றுத்திறனாளிகளுக்கு நிறைய வந்து பார்த்தீங்கன்னா சலுகைகளாக வந்து பார்த்தீங்கன்னா நடந்துட்டு இருக்கு. அது இல்லாமல் நிறையா எவ்வளோ டிக்கெட் டிக்கெட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஏஜென்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெஷரியில் எடுக்கிறாங்களோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏஜென்ட் சைட்லேருந்து வருஷத்துக்கு ஒருக்கா கமிஷன், பம்பர் டிக்கெட்ஸ், இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா கேரளா லாட்டரியில் ஒரு வருமான வாய்ப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் கொடுத்துட்டு இருக்கு. இதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் முக்கியமாக சொல்ல வேண்டிய ரெண்டாவது விஷயம். ஃபர்ஸ்ட் விஷயம், எவ்ரிடே கேரளா லாட்டரி மூலியமா இந்தியாவில் ஒருத்தர் கோடீஸ்வரரும் பல பேர் லட்சாதிபதியாக மாறிட்டு வராங்க. ரெண்டாவது வருமான வாய்ப்பு, இதை பற்றி நான் ஷேர் பண்ணணும்னு விரும்புகிறேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன ஒரு விஷயம் எல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி நான் முக்கியமான ஒரு விஷயம் ஷேர் பண்ணணும்னு விரும்புகிறேன். அதாவது நம்ம ஷாப்பை பற்றி. அதாவது அட் ப்ரெசென்ட் நம்ம ஷாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா அட் ப்ரெசென்ட் ரெண்டு பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாருமே நான் நம்பர்ஸ் கொடுத்துருக்கங்காட்டி நீங்கள் எல்லாருமே கால் பண்ணுறீங்க. பட் எங்களால் கால் வந்து இப்போ மேக்ஸிமம் எங்களால் குயிக்காக எல்லாத்தோட காலும் பார்க்க முடியறதில்லை. ஏன்னா ஹோல்சேல் ஒர்க்ஸ் ஆகட்டும், ஸ்டாண்ட் ஒர்க்ஸ் ஆகட்டும், ரீட்டைல் எவ்ரிடே டிக்கெட்ஸ் ஆகட்டும், பம்பர் டிக்கெட்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் ஈவினிங் தான் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு ஆஃப்டர் ஒரு ஃபோர் ஓ கிளாக் ரேஞ்ச் தான் பார்த்தீங்கன்னா என்னென்ன புக்கிங்ஸ் இருக்குது, யார் யாருக்கு டிக்கெட் கொரியர் அனுப்பணும், எந்தெந்த ஏரியாவுக்கு அனுப்பணும், யார் யார் பேமெண்ட் போட்டிருக்காங்கன்ற எல்லா டீட்டெயிலுமே வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணி நாங்கள் ஈவினிங் தான் பார்ப்போம். ஸோ மார்னிங்லேருந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவல் நிறைய கால்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வருது. எவ்ரிடே டிக்கெட்டும் ஓகே, அந்த டிக்கெட் நாங்கள் மார்னிங் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ ஈவினிங் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறையா இதெல்லாம் பார்த்துட்டு இருப்போம். ஸோ உங்களுக்கு மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஹெல்ப் பண்ணுறீங்கன்னா எல்லாருமே நான் வாட்ஸ்அப் நம்பர் நான் கொடுத்துருக்கேன் கொடுத்துருக்கேன் வாட்ஸ்அப் நம்பர் பின் பண்ணியிருக்கோம். நீங்கள் உங்களுக்கு வேணுன்ற தகவல் உங்களுக்கு டவுட் ஆனாலும் சரி, பர்ச்சேஸ் பண்ணணும்னாலும் சரி, நீங்கள் நம்பர்ஸ் போட்டாலும் சரி, நீங்கள் பேமெண்ட் பண்ணாலும் சரி, எதாக இருந்தாலுமே ஜஸ்ட் நீங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் கேட்டாலே போதும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கால் பண்ணணுன்ற விஷயம் அவசியமே இல்லை. அப்படி கால் பண்ண தெரியல, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் பண்ண தெரியல, வாய்ஸ் மெசேஜ் பண்ண தெரியல, ஒரு ஏஜ் பீப்புள்ஸ் நிறைய பேருக்கு பண்ண தெரியாது. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக கால் பண்ணலாம். அப்படி எடுக்கலைன்னா ten five to ten minutes வந்து பார்த்தீங்கன்னா கழிச்சு கூப்பிடுங்க. மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணீங்கன்னா குயிக் ரெஸ்பான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட இருந்து உங்களுக்கு குயிக்காக கிடைக்கும். ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்ககிட்ட முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல வேண்டிய விஷயம். நம்ம நம்பர் கொடுத்துருக்கோம், நீங்கள் எதனாலும் கான்டாக்ட் பண்ணலாம். So friends and families, Kerala lottery பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் ரெண்டு டைப் ஆஃப் லாட்டரி இருக்குது. ரெண்டு டைப் ஆஃப் லாட்டரி என்னென்னா daily tickets and then bumper tickets. Daily tickets வந்து பார்த்தீங்கன்னா எவ்ரிடே ஒரு ஒன் ஒரு கோடி ரூபா வந்து பார்த்தீங்கன்னா குழுக்கள் நடக்கும். ஒரு கோடி ரூபாய் வந்து நூறுரூவா வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வந்து லாஸ்ட் ப்ரைஸ் வரைக்கும் இப்படி இருக்கும். பம்பர் டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மாதத்துக்கு ஒன்று தான் வரும். ரெண்டு மாதத்துக்கு ஒன்றுனா வருஷத்துக்கு பன்னெண்டு மாதம், பன்னெண்டு மாதத்துக்கு ஆறு சீசன், அதாவது ஆறு மாதத்து ஆறு பம்பர் வரும். ஆறு சீசனுக்கு ஏற்ற மாதிரி வரும். இப்போ கிறிஸ்மஸ் நியூ இயர் வந்திருக்குங்காட்டி கிறிஸ்மஸ் நியூ இயர் பம்பர். போன போன வாட்டி வந்து விஷு வந்துருந்துச்சு, ஸோ விஷு பம்பர். அதுக்கு முன்னாடி ஓணம் ஃபெஸ்டிவல் வந்துருந்துச்சு, ஓணம் பம்பர். இப்படி வந்து பார்த்தீங்கன்னா பூஜா பம்பர், அண்ட் then மழை மழை காலத்துல மான்சூன் பம்பர், வெயில் காலத்துல சம்மர் பம்பர், இப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு சீசனுக்கு ஏற்ற மாதிரி ஆறு பம்பர் வந்து பார்த்தீங்கன்னா வரும். இதான் கேரளா டைப்ல ரெண்டு டைப் ஆஃப் லாட்டரி. இதுல நிறைய பிரிவு இருக்கு. Day set ticket, single tickets, book tickets இப்படி இருக்கு. அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். நீங்க தாராளமாக நீங்க மெசேஜ் பண்ணும்போது உங்களுக்கு கிளியராக உங்களுக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம். பம்பர் பொறுத்த வரைக்கும் சிங்கிள் டிக்கெட்ஸ், செட் டிக்கெட்ஸாக சேல்ஸ் ஆகும். டெய்லி டிக்கெட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா set, half set, single tickets இப்படி சேல்ஸ் ஆகும். புக் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக யாரும் அதிகம் விரும்ப மாட்டாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ், இதான் பார்த்தீங்கன்னா நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண வேண்டிய விஷயம். ஸோ வேற இன்னொரு விஷயம், நான் இன்னொரு விஷயம் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு விரும்புறேன்னா, கேரளா லாட்டரின்னு பார்த்தீங்கன்னா எதுக்காக நான் இவ்வளோ தூரம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோட் பண்ணுறேன், கேரளா லாட்டரி எதுக்காக இவ்வளோ தூரம் நான் ப்ரொமோட் பண்ணுறேங்கிற ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இது ஒரு பிஸ்னஸ்ங்கிறத தாண்டியும் இதில் வந்து பார்த்தீங்கன்னா கேரளா லாட்டரி சுமார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து இன்னைக்கு வரைக்குமே எந்த விதத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர்ஸ் ஆகட்டும், ஏஜென்ட்ஸ் ஆகட்டும், சேலர்ஸ் ஆகட்டும், ஹோல்சேலர்ஸ் ஆகட்டும், ரீட்டைலர்ஸ் ஆகட்டும், எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதத்துலையுமே கவர்மெண்ட் சைட்ல இருந்தோ எந்த விதத்துலையும் ஏமாற்றம் இல்லாம கரெக்டான லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து இன்னைக்கு வரைக்குமே கரெக்டான லெவலில் கொண்டு வந்துட்டு ரன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதான் அந்த அதுவும் ஒரு ரீசனாக தான் நான் பார்த்தீங்கன்னா கேரளா லாட்டரி இவ்வளோ தூரம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் ப்ரொமோட் பண்றதுக்கான ரீசன். ஒரு எக்ஸாம்பிளுக்கு என்ன சொல்லணும்னா, இப்போ எவ்ரிடே டிக்கெட்ஸ் ஆகட்டும் இல்லை பம்பர் டிக்கெட்ஸ் ஆகட்டும், ஸ்டார்டிங்ல ஒன்று ரெண்டு மூணுலேருந்து பிரிண்ட் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அப்படியோட ஆறு ஏழு இதோட பிரிண்ட் பண்ணி முடிச்சிட்டாங்க. எயிட் நைனு பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் சேல்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக ஆக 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 ஏழோட நின்றுச்சு. ஏழுக்கு அப்புறம் குழுக்கள் நாலு வந்துருச்சு, பம்பர் குழுக்கள் நாலு வந்துருச்சுன்னா எட்டு ஒன்பது பிரிண்ட் பண்ணதை உள்ளே ஸ்டாக் வச்சுக்குவாங்க, வெளியே சேல்ஸுக்கு விட மாட்டாங்க. அப்படி சேல்ஸுக்கு வராத டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா எவ்ரிடே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மதியானம் ரிசல்ட் கொடுப்பாங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா நடக்கும்போது அப்படி விற்காத டிக்கெட்டை வந்து பார்த்தீங்கன்னா நம்பர்ல பஸராக வந்து பார்த்தீங்கன்னா நின்னாலும் அதை ஸ்டாப் பண்ணிட்டு கேன்சல் பண்ணிட்டு ரீ பஸர் ப்ரெஸ் பண்ணி சேல்ஸ் ஆன டிக்கெட்டுக்கு மட்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்பாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ப்ரைஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா எந்த நம்பர் வந்திருக்கு, அது எந்த எந்த ஏஜென்ட்டுக்கு போயிருக்கு, எந்த ஊருக்கு போயிருக்கு, எந்த அந்த ஏஜென்ட் நேம் முதற்கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயில்ஸ் உடனே, அதாவது மூணு மணிக்கு குழுக்கள் ஆரம்பிக்கிறாங்கன்னா மூணு பத்துக்கு ஷார்ப்பாக நம்பர் வந்த உடனே யாருக்கு போயிருக்குன்ற டீட்டெயில்ஸ் முதற்கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்துடும். ஸோ இதனால தான் ஒரு ஒரு பிக்கெஸ்ட் ரீசன் நான் வந்து பார்த்தீங்கன்னா கேரளா லாட்டரியை பெரிய லெவலில் ப்ரொமோட் பண்ணுறது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ், இந்த பம்பர் டிக்கெட்டோட ஃபோட்டோஸ் அண்ட் ப்ரைஸ் டீடைல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம ஷாப் வந்து பார்த்தீங்கன்னா விசிட் பண்ணிட்டு வந்துடலாம் வாங்க.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ், இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஷாப்பு. நம்மளோட ஷாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா டிக்கெட்ஸுமே அவைலபிள் இருக்குது. அதாவது டெய்லி டிக்கெட்ஸில் செட்டு, சிங்கிள், புக் டிக்கெட்ஸ் எல்லாமே அவைலபிள் இருக்குங்க. பம்பர் டிக்கெட்லேயும் அதே மாதிரி தான் set ticket, single ticket, book tickets எல்லாமே அவைலபிள் இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வாக்கிங் கஸ்டமர் பர்ச்சேஸ் பண்ணுறது டெய்லி சிங்கிள் டிக்கெட்ஸுங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட பம்பரில் சீசனுக்கு ஏற்ற மாதிரி அந்தந்த சீசன் கவர்மெண்ட் ரிலீஸ் ஆன உடனே ஈவினிங் நம்ம கைக்கு வந்துடும். அதாவது new year bumper, summer bumper, Pooja bumper, Vishu bumper, monsoon bumper, எல்லா பம்பருமே டிக்கெட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ரிலீஸ் ஆச்சுன்னா ரிலீஸ் பண்ணுற அன்றைக்கியோட ஈவினிங்கே நம்ம நமக்கு வந்து பார்த்தோம். ஸோ நம்மளோட ஷாப்போட லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குன்னா Pollachi to Palakkad main road, அதாவது Pollachi to Palakkad main bypass ரோட்டில் கோபாலபுரம்ன்ற ஏரியாவில் லொக்கேட் ஆயிருக்கு. இப்போ நீங்கள் பொள்ளாச்சிலேருந்து வரீங்கன்னா கோபாலபுரம்ன்ற ஏரியா ரீச் ஆனோடனே பார்டர் டச் ஆயிரும். ஸோ பார்டர் டச் ஆனோடனே லெஃப்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது கடை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கடை தான், MALATHI LOTTERY CENTER. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஆன்லைனில் வாட்ஸ்அப்பில் மட்டும் இல்லாமல் நேரில் நீங்கள் நம்ம கடை சைடு வந்தால் கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டிக்கெட் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதாவது நீங்கள் கடைக்கு வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு வாரத்து டிக்கெட், அதாவது அஞ்சு நாள்லேருந்து ஒரு வாரத்து டிக்கெட் அவைலபிள் இருக்கும். நீங்கள் இப்போ நேராக கடைக்கு வந்தால் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்து டிக்கெட், அதாவது அஞ்சு நாள்லேருந்து ஏழு நாள் டிக்கெட் நீங்கள் கையோடு வந்து பார்த்தீங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணிட்டு போய்க்கலாம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பம்பரோட புக் டிக்கெட்ஸ். புக் டிக்கெட்ஸ்னால் சைபர்லேருந்து ஒம்பது வரைக்கும் லைனாக பத்து டிக்கெட் இருக்கும். இப்போ நீங்கள் பக்கத்துலமே வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை ஸ்ரீசக்தி, அதாவது ஃபஸ்ட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோடி, டிக்கெட்டோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா. இது வந்து பார்த்தீங்கன்னா புதன்கிழமை, அதாவது தனலட்சுமி லாட்ரி, இதோட டிக்கெட்டோட ரேட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா, ஒரு கோடி. இது வந்து பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை காருண்யா ப்ளஸ் லாட்ரி, இதுவும் அதே மாதிரி தான். ஃபஸ்ட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோடி வரும், டிக்கெட்டோட ரேட் ஐம்பது ரூபா. இது வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை ஸ்வர்ண கேரளம், டிக்கெட்டோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா, ஒரு கோடியிலேருந்து நூறுரூவா வரைக்கும் ப்ரைஸ் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை காருண்யா லாட்ரி, இதுவும் அதே மாதிரி தான் ஐம்பது ரூபா டிக்கெட், ஒரு கோடி ரூபாயிலேருந்து நூறுரூவா வரைக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை சம்ருதி, இது வந்து பார்த்தீங்கன்னா டிக்கெட்டோட ரேட் ஐம்பது ரூபா, ஒரு கோடி ஃபஸ்ட் ப்ரைஸு. இது வந்து பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை பாக்யதாரா, அதே மாதிரி தாங்க ஒரு கோடி ரூபா ஃபஸ்ட் ப்ரைஸு, டிக்கெட்டோட ரேட் ஐம்பது ரூபா. இது வந்து பார்த்தீங்கன்னா பம்பரோட புக் டிக்கெட்ஸ். புக் டிக்கெட்ஸ்னால் உங்களுக்கு எவ்வளோன்னு கிளியராக சொல்லணும்னு சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. புக் டிக்கெட்ஸ்னால் ஒரே சீரியலில் கண்டினியூஸ் நம்பர்ஸ், அதாவது சைபர்லேருந்து பத் ஒன்பது வரைக்கும் பத்து நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக வரும் பம்பர் பொறுத்த வரைக்கும். டெய்லி டிக்கெட் பொறுத்த வரைக்கும் புக்குனா இருபத்தஞ்சு டிக்கெட்ஸ் லைனாக இருக்கும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா டிக்கெட், இருபத்தஞ்சு டிக்கெட் புக்கு கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறது வந்து பார்த்தீங்கன்னா அப்படி தான் கொடுக்கும். பம்பரில் வந்து பார்த்தீங்கன்னா பத்து டிக்கெட் தான் இருக்கும், அஞ்சு பத்து டிக்கெட் சைபர்லேருந்து ஒன்பது வரைக்கும் இருக்கும். நம்மளோட ஷாப்போட நேம் மறந்துடாதீங்க, Malathi lottery centre, Pollachi to Palakkad road, Gopalapuram, Kerala.
So friends and families, இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அட் ப்ரெசென்ட், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கிறிஸ்மஸ் நியூ இயர் பம்பரோட டிக்கெட்டோட ஆக்சுவல் பிக்சர். டிக்கெட்டோட ஆக்சுவல் பிக்சர் இதே மாதிரி தான் இருக்கும். இது ஒரிஜினல் டிக்கெட்டோட ஃபோட்டோ காப்பி தான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஸோ டிக்கெட்ல என்னென்ன டீடைல் கொடுத்துருக்காங்கன்றது பார்த்தீங்கன்னா பார்த்துடலாம். அதாவது பிஆர் நூற்றி ஏழு, அதாவது பம்பரோட நூற்றி ஏழாவது குழுக்கள் எஸ்ஏஎக்ஸ்பிலேருந்து எக்ஸ்எல் வரைக்கும் பத்து சீரீஸ் இருக்குது, அதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. டிக்கெட்டோட நம்பர் கொடுத்துருக்காங்க, டிக்கெட்டோட நம்பரோட ஒரிஜினாலிட்டி பார்கோட் கொடுத்துருக்காங்க செக் பண்ணுறதுக்கு.
அண்ட் then Erode multiple பிளேசஸ்ல நம்பர் கொடுத்துருக்காங்க. டேட் வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னா குலுக்கல் நாள் இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. அதாவது சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் எண்டிங்ல இருந்தே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. என்னைக்கு வரைக்கும் ரன் ஆகுதுன்னா ஜனவரி மாசம் ஜனவரி மாதம் இருபத்தி நாலாம் தேதி ரெண்டு மணி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தாராளமா நீங்க வந்து பார்த்தீங்கன்னா தைரியமா பர்ச்சேஸ் பண்ணலாம். டிக்கெட்டோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா நானூறு ரூபா. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா டிக்கெட்ல வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கலர்ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. கிறிஸ்மஸ் இருக்குங்காட்டி ஸோ கிறிஸ்மஸ் தாத்தா அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் கொடுத்துருக்காங்க. டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு ஓகே, ஒரு குட் லுக்கிங் நல்லா இருக்கு. ஸோ பெரிய பெரிய பைசா இருபது கோடி பெருசாக கொடுத்துருக்காங்க. அண்ட் then பத்து ஒரு கோடி, அது பத்து லட்சம், மூணு லட்சம், ரெண்டு லட்சம், ஐயாயிரம், ரெண்டாயிரம், ஆயிரம், ஐநூறு, நானூறு கடைசி பிரைஸ் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி சின்ன சின்னதாக கொடுத்துருக்காங்க மெயினான விஷயம்லாம். ஸோ டிக்கெட்டோட பார் கோடு வந்து பார்த்தீங்கன்னா மல்டிபிள் சைட் இருக்கு. டிக்கெட்டோட நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல இருக்கும்னா இந்த இடத்துல பார் கோடுக்கு மேலே தான் டிக்கெட் இருக்கும். இந்த இடத்துல மட்டும் தான் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா இல்லை, இந்த இடத்துல அந்த டாப் கார்னர்ஸ்ல அந்த சைட்ல எல்லாம் கட்டிங்ல கொடுத்துருப்பாங்க. இதோட ஹாஃப் டிக் ஹாஃப் நம்பர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இதுல இருக்கும். மீதி ஹாஃப் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் சைடு, அதாவது ட்ரெஷரியில் வந்து பார்த்தீங்கன்னா சேஃபாக வச்சிருப்பாங்க. உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரைஸ்ல விழுந்துச்சுன்னா நாங்கள் டிக்கெட்டை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏஜென்ட் சைடோ இல்லை கவர்மெண்ட் சைடோ நீங்கள் மாற்றும் போது இவங்க வந்து அவங்க அவங்க கிட்ட இருக்க கட்டிங் டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா வச்சு மேட்ச் பண்ணி பார்ப்பாங்க. டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக மேட்ச் ஆகுது, ஒரிஜினல் டிக்கெட்டான்றது வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணுவாங்க. ஸோ இதுதான் கட்டிங்ல கொடுத்துருக்கிறது. சைடில் வந்து பார்த்தீங்கன்னா கட்டிங்ல. ஸோ டிக்கெட்டோட நம்பர் இதுதான். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ், டிக்கெட்டோட பிக்சர் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தாச்சு. அதோட ஓவரால் எல்லா டீட்டெயிலும் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தாச்சு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிக்கெட்டோட ஃபுல் ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துடலாம். அதை பார்த்துட்டு நம்ம ஓவராலாக வீக்லி டிக்கெட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன டீட்டெயில்ஸ் இருக்குது அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா கிளியராக நம்ம பார்த்தீங்கன்னா பார்த்துக்கலாம் வாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இதான் வந்து பார்த்தீங்கன்னா Christmas and new year bumper ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு இருபத்தாறோட டிக்கெட்டோட ப்ரைஸ் சார்ட். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சார்ட் வந்து பார்த்தீங்கன்னா நெட்லேருந்து எல்லாம் டவுன்லோட் பண்ணல. நீங்கள் வாங்கக்கூடிய ஒவ்வொரு டிக்கெட்டுக்கு பேக் சைடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் நம்ம கொடுத்துருப்பாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ், என்ன விஷயம் கொடுத்துருக்காங்கன்னா price structure of Xmas new year bumper வருஷம் போட்டிருக்காங்க. டிக்கெட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டென் சீரிஸ், அதாவது டென் சீரிஸ்னா என்னன்னா எக்ஸ்ஏ, எக்ஸ்பி, எக்ஸ்இ அப்படி வந்து எக்ஸ்எல் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. என்னன்னா ஒரே நம்பர்ல வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் பத்து டிக்கெட்ஸ் இருக்கும். நம்பர் சிக்ஸ் டிஜிட்ஸ் ஒரே மாதிரி இருக்கும். சீரிஸ் வந்து பார்த்தீங்கன்னா மாறிட்டே இருக்கும். எக்ஸ்ஏ, எக்ஸ்பி, எக்ஸ்ஏன்னு ஒரே நம்பருக்கு மொத்தம் பத்து டிக்கெட்ஸ். ஸோ டிக்கெட்ஸோட எத்தனை டிக்கெட் பிரிண்டிங் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் தொண்ணூறு லட்சம் டிக்கெட். அதாவது ஒன்று அஞ்சு ஜீரோல ஆரம்பிச்சு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா நம்பரும் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக பத்து சீரிஸ் கனெக்ட் பண்ணும்போது தொண்ணூறு லட்சம் டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா வருது. ஸோ டிக்கெட்டோட கஸ்டமராக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்போது டிக்கெட்டோட ரேட்டு நானூறுரூவா வரும். டிக்கெட்டோட ஒரிஜினல் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு இரநூத்தி எண்பத்தஞ்சு புள்ளி எழுபத்தி ரெண்டு பைசா தான். நீங்கள் கஸ்டமரான நீங்கள் நாற்பது பர்சன்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி நீங்கள் போட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணுவீங்க. ஸோ இதெல்லாம் சென்ட்ரல் கவர்மெண்ட் டேக்ஸ், ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கோ இல்லை சேலர்ஸ்க்கோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாற்பது சதவீதத்தில் எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது. கேரளா ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் வராது, கஸ்டமரான சேலர்ஸ் எங்களுக்கு ப்ராஃபிட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா எதுலையுமே வராது. ஸ்ட்ரைட்டாக சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு ஃபார்ட்டி எயிட் பர்சன்ட் டேக்ஸ் போக டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நானூறு ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணுவீங்க. ஸோ டிக்கெட்டோட ட்ரா டேட் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் எவ்வளோ கொடுக்குறாங்கன்னா கிறிஸ்மஸ் அண்ட் நியூ இயர், அதாவது பிஆர் நூற்றி ஏழு ஜனவரி மாதம் இருபத்தி நாலாம் தேதி மதியம் ரெண்டு மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோடீஸ்வரர் ஒருத்தர் ஆக போகிறாரு. எவ்வளோ கோடின்னு கேட்டிங்கன்னா இருபது கோடி. ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் ஒரே டிக்கெட்டுக்கு, அதாவது தொண்ணூறு லட்சம் டிக்கெட் பிரிண்டிங்ல ஒரு டிக்கெட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் ஆன இருபது கோடி வருது. அது யாரா வேணாலும் இருக்கலாம், வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்களா கூட இருக்கலாம். இருபது கோடி வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வருது. ஸோ செகண்ட் ப்ரைஸ் எவ்வளோ கொடுக்குறாங்கன்னா செகண்ட் ப்ரைஸ் இருபது கோடி தராங்க. ஸோ செகண்ட் ப்ரைஸ் இருபது கோடி அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இருபது பேருக்கு ஒரு ஒரு கோடியாக தராங்க. அதாவது ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் ஒரே டிக்கெட்டுக்குன்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அது வந்து பார்த்தீங்கன்னா சீரீஸ் வித் நம்பர்ஸோட வந்திருக்கணும். ஸோ செகண்ட் ப்ரைஸ் இருபது கோடின்றது வந்து பார்த்தீங்கன்னா எப்படின்னா அதே மாதிரி தான் நம்பர் ஆஃப் the சீரீஸோட வந்திருக்கணும். ஆனால் இருபது டிக்கெட்ஸ்க்கு ஒரு ஒரு கோடியே கொடுக்குறாங்க. ஸோ செகண்ட் ப்ரைஸ் இருபது கோடி வந்து பார்த்தீங்கன்னா வந்துருது. ஸோ ஃபர்ஸ்ட் ரெண்டு ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் நாற்பது கோடி வந்துருது. ஸோ தேர்ட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோனா பத்து லட்ச ரூபா ப்ரைஸ். பத்து லட்ச ரூபா ப்ரைஸ் அதே மாதிரி இருபது டிக்கெட்டுக்கு டோட்டல் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கோடி ரூபா வந்து பார்த்தீங்கன்னா வந்துருது. ஸோ ஃபோர்த் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூணு லட்சம், அதே மாதிரி மூணு லட்சம் இருபது பேர் கொடுக்குறாங்க. அதே மாதிரி டோட்டல் ப்ரைஸ் அறுபது லட்சம். அஞ்சாவது ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்ச ரூபா ப்ரைஸ், அதுவும் இருபது பேருக்கு மொத்தம் நாற்பது லட்ச ரூபா வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் மட்டும் வருது. அதுக்கடுத்து ஆறாவது ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் ரூபாய் ப்ரைஸ். ஐயாயிரம் ரூபாய் ப்ரைஸ் எத்தனை நம்பர் கொடுக்குறாங்கன்னா இருபத்தஞ்சு நம்பர் கொடுக்குறாங்க. அதாவது இருபத்தஞ்சு சான்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா என்ன விஷயம்னா ஸ்டார்டிங்லேயே நான் சொல்லியிருந்தேன் மொத்தம் ஆறு டிஜிட் நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும்னு. ஸோ ஆறு டிஜிட்ஸ் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஐயாயிரத்துலேருந்து கன்சிடர் பண்ண வேண்டியது இல்லை. அதாவது ஐயாயிரத்துலேருந்து அது கீழே இருக்கிறது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் லாஸ்ட் நாலு நம்பர் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கன்சிடர் பண்ணால் போதும். அதாவது உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா நீங்கள் வாங்கியிருக்க டிக்கெட் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ஒன்று ரெண்டுங்கிறத கன்சிடர் பண்ணவே வேண்டாம். மூணு நாலு அஞ்சு ஆறுங்கிற நாலு நம்பர் மட்டும் நீங்கள் கன்சிடர் பண்ணால் போதும். அப்படின்னா என்ன ஒரு எக்ஸாம்பிளுக்கு என்ன சொல்லணும்னா ஸ்டார்டிங்ல ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறுக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய் ப்ரைஸ், அப்புறம் ஒன்று மூணு மூணு நாலு அஞ்சு ஆறுக்கு ஐயாயிரம் ரூபாய் ப்ரைஸ், ஒன்று நாலு மூணு நாலு அஞ்சு ஆறுக்கு ஐயாயிரம் ரூபாய் ப்ரைஸ், அப்படி தொண்ணூத்தொன்பது மூணு நாலு அஞ்சு ஆறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோ டிக்கெட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் ரூபாய் ப்ரைஸ் வருது. ஸோ எவ்வளோ டிக்கெட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப் டு கிடைக்குதுன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு டிக்கெட் வரைக்கும் ஐயாயிரம் ரூபாய் ப்ரைஸ் கிடைக்குது. ஸோ டோட்டல் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பதினோரு கோடியே இருபத்தஞ்சு லட்ச ரூபா வருது. ஸோ இது கீழே இருக்கிற ப்ரைஸ் எல்லாமே அதே மாதிரி தான். ரெண்டாயிரம் ரூபாய் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஏழாவது ப்ரைஸாக வருது. ஐம்பத்தி நாலு சான்ஸ் கொடுக்குறாங்க. நாற்பத்தெட்டாயிரத்தி அறுநூறு டிக்கெட் கிடைக்குது. ஒன்பது கோடியே எழுபத்தி ரெண்டு லட்சம் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் ப்ரைஸ் மட்டும் வருது. அதாவது ஏழாவது ப்ரைஸ் மட்டும். அடுத்து எட்டாவது ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் ஆயிரம் ரூபாய் ப்ரைஸ். அது வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தோராயிரம் டிக்கெட் கொடுக்குறாங்க. ஸோ அதோட டோட்டல் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு கோடியே பத்து லட்ச ரூபா வருது. ஸோ அடுத்த ப்ரைஸ் ஒன்பதாவது ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவா, ரெண்டு லட்சத்தி இருபத்தாறாயிரத்தி எட்நூறு டிக்கெட் கொடுக்குறாங்க. பதினோரு கோடியே முப்பத்தி நாலு லட்ச ரூபா வந்து பார்த்தீங்கன்னா வருது. அடுத்து கடைசி ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நானூறு ரூபா ப்ரைஸ். அதாவது நானூறு ரூபா டிக்கெட்டுக்கு நானூறு ரூபா ப்ரைஸ் கொடுக்குறாங்க. ஸோ அப் டு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி மூணாயிரம் டிக்கெட்டுக்கு வருது. ஸோ டோட்டல் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது கோடி எழுபத்தி ரெண்டு லட்ச ரூபா வந்து பார்த்தீங்கன்னா வருது. ஸோ அது இல்லாமல் கன்சலேஷன் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆறுதல் பரிசு. ஆறுதல் பரிசு எது கொடுக்குறாங்கன்னா எல்லாத்துக்குமே தர மாட்டாங்க. ஸ்டார்டிங்லேயே நான் சொல்லியிருந்தேன் ஒரு நம்பருக்கு மொத்தம் பத்து சீரீஸ் பத்து டிக்கெட் இருக்கும் ஒரே நம்பர்லன்னு. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிக்கெட்டுக்கு இருபது கோடின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். ஸோ அதை தாண்டி மீதி இருக்க ஒன்பது டிக்கெட்டு ஒரே நம்பர்ல வித் டிஃப்ரெண்ட் சீரீஸ் இருக்கும் பார்த்தீங்களா. அந்த டிஃப்ரெண்ட் சீரீஸ் ஒன்பது டிக்கெட்டுக்கு மட்டும் ஒன்பது லட்சம் பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. அதாவது ஒரு ஒரு லட்சமா ஒன்பது லட்சம் தராங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நீங்க கஸ்டமரா நீங்க செட்டா பர்ச்சேஸ் பண்றீங்கன்னா ஒரு டிக்கெட்டுக்கு இருபது கோடியும் மீதி ஒன்பது டிக்கெட்டுக்கு ஒரு ஒரு லட்சமும் கிடைக்கும். இதே நீங்கள் சிங்கிள் சிங்கிளாக அந்த அந்த நம்பர் போயிடுச்சு அப்படின்னா ஒன்பது பேருக்கு ஒரு ஒரு லட்சமும் ஒருத்தருக்கு இருபது கோடியும் கிடைக்கும். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புறேன். ஸோ டோட்டல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எவ்வளோ வந்துருதுன்னா தொண்ணூற்றி மூணு கோடியே இருபத்தி ரெண்டு லட்ச ரூபா வந்து பார்த்தீங்கன்னா வருது. அதாவது ஜனவரி மாதம் இருபத்தி நாலாம் தேதி Christmas and new year bumper குலுக்கிற குழுக்கள்ல கஸ்டமருக்கு எவ்வளோ ப்ரைஸ் அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா போகுதுன்னா தொண்ணூற்றி மூணு கோடியே இருபத்தி ரெண்டு லட்சம். எத்தனை டிக்கெட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் அமௌண்ட் வருதுன்னா ஆறு லட்சத்தி இருபத்தோராயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு டிக்கெட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் டிக்கெட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வருது. ஸோ இந்த சைட் இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டென் பர்சன்ட் போனஸ். அது வந்து பார்த்தீங்கன்னா எங்களை மாதிரி சேலர்ஸ்க்கு எவ்வளோ எவ்வளோ ப்ரைஸ் இருக்கோ அது வந்து பார்த்தீங்கன்னா டென் பர்சன்ட் போனஸ் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேலர்ஸ்க்கு கிடைக்கும். ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா பம்பர் டிக்கெட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ். ஸோ அந்த வீக்லி டிக்கெட்டோட ஓவரால் டீட்டெயில்னு சொல்லணும்னு நான் சொல்லியிருந்தேன் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். அதாவது வீக்லிக்கு இதே மாதிரி தான் ஒரு கோடி, அப்புறம் பார்த்தீங்கன்னா முப்பது லட்சம், சில வாரத்தில் ரெண்டு நாள் மட்டும் இருபத்தஞ்சு லட்சம், அதுக்கப்புறம் அஞ்சு லட்சம், அப்புறம் ஐயாயிரம், ரெண்டாயிரம், ஆயிரம், ஐநூறு, இரநூறு, நூறு இப்படி ப்ரைஸஸ் இருக்கு. இதே மாதிரி தான் கிட்டத்தட்ட ஆவரேஜாக வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் அமௌண்ட்டும் இருக்கும். இது இது கோடிக்கணக்கில் இருக்கு, அது லட்சக்கணக்கில் இருக்கும். சரிங்களா? ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் மட்டும் கோடி, அப்புறம் லட்சக்கணக்கில் இருக்கும். ஸோ டோட்டல் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கோடி ஒரு கோடி சம்திங் அந்த அந்த ரேஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வரும். ஸோ அதில் இதே மாதிரி தான் நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா set collections, half set collections, single collections எல்லாமே அவைலபிள் இருக்குது. செட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வேணுங்கிற மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம். ஹாஃப் செட்டை பொறுத்த வரைக்கும் நம்பர் செலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா இருக்காது. சிங்கிள் டிக்கெட்ஸ் பொறுத்த வரைக்கும் நீங்கள் மினிமம் பேமெண்ட் டூ ஹண்ட்ரட் பண்ணுற மாதிரி இருக்கும். நாங்கள் டிக்கெட் அனுப்பிச்சிடுவோம் நாங்களே பார்த்தீங்கன்னா ரெண்டமாக சர்டன் டைமுக்கு. ஸோ நாங்கள் எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம். நம்பருக்கு நீங்கள் டேரெக்டாக பிங் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். எந்த விதமான டவுட்டாக இருந்தாலுமே தாராளமாக நம்ம நம்பருக்கு பிங் பண்ணுங்க.
ஏதாச்சும் டவுட் இருக்குது, எப்படி Purchase பண்ணுறது அப்படிங்கிற
Thank you. அப்படிங்கிற எந்த விதமான டவுட்டாக இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா தாராளமாக நம்மளோட நம்பருக்கு நீங்கள் கால் அவாய்ட் பண்ணிக்கோங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா டெக்ஸ்ட் மெசேஜோ பார்த்தீங்கன்னா வாய்ஸ் மெசேஜ் மூலியமாக நீங்கள் கொடுங்க. நாங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ குயிக்காக ரிப்ளை பண்ண முடியுமோ டே டைமில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் ரிப்ளை பண்ணிடுவோம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்னொரு விஷயம் கிட்ட முக்கியமான விஷயமா வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல வரேன்னா, கேரளா லாட்டரியில் ரெண்டு டைப் ஆஃப் லாட்டரி இருக்குது. அதாவது பம்பர் டிக்கெட்டு, டெய்லி டிக்கெட் நான் சொல்லியிருந்தேன். எல்லா டிக்கெட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. பம்பர் டிக்கெட்டில் set tickets, single tickets, book tickets எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிள் இருக்குது. நீங்கள் வேணுங்கிற நம்பர் தாராளமாக நீங்கள் செலெக்ஷன் பண்ணி வாங்கிக்கலாம். டெய்லி டிக்கெட்ஸை பொறுத்த வரைக்கும் set, half set, single tickets எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிள் இருக்குது. செட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் செலெக்ஷன் கிடையாது. மினிமம் பேமெண்ட் டூ ஹண்ட்ரட் அனுப்பிச்சுட்றப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரடுக்கு ஃபோர் டிக்கெட்ஸ் நாங்களே ரேண்டமாக அனுப்பிச்சிடுவோம். அந்த சில டைமிங்ஸ் இருக்குது, அந்த டைமிங் நாங்கள் அனுப்பிச்சிடுவோம். ட்ராக்கு two hours three hours before வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் டிக்கெட்ஸ் அனுப்பிடுவோம். நீங்கள் அதுக்கு முன்னாடி பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். செட்டு டிக்கெட் இல்லை ஹாஃப் செட் டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் செலெக்ஷன் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா எவ்ரிடே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா நான் முக்கியமான நான் சொல்ல வரும் நான் சொல்லணும்னு நினச்சது எல்லா விஷயத்தையுமே இந்த வீடியோவில் நான் சொல்லிட்டேன். நீங்கள் தாராளமாக எந்த எந்த டவுட்னாலும் நீங்கள் நம்ம நம்பருக்கு பிங் பண்ணலாம். நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா டிக்கெட்ஸுமே இந்த மல்டிபிள் நம்பர்ஸ் கலெக்ஷன் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. தாராளமாக நீங்கள் பம்பர் டிக்கெட்லேயே ஆகட்டும் இல்லை டெய்லி டிக்கெட்ஸ் ஆகட்டும், பம்பரில் செட்டு சிங்கிள், டெய்லி டிக்கெட்டில் செட்டு, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஹாஃப் செட்டு எல்லாமே வந்து நீங்கள் பிடிச்ச நம்பர் நம்மகிட்ட இருக்கிறதுல பிடிச்ச நம்பர் நீங்கள் தாராளமாக செலெக்ஷன் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ், நான் இன்னொரு விஷயத்தை ஷேர் பண்ண விரும்புகிறேன். என்ன விஷயம்னா, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா காசு பணங்கிற விஷயம் லைஃப்பில் ரொம்ப முக்கியம் தான். ஸோ அதை தாண்டி இன்னொரு விஷயம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான் பார்த்தீங்கன்னா ஹெல்த் தான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி ப்ளஸ் ஏஜ் பீப்புள்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணிக்கிறீங்கன்னா ரெகுலராக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுகர் லெவல் ஆகட்டும் இல்லை பிபி லெவல் ஆகட்டும் க கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அதில் ஏதாவது மிஸ் மேட்சாக இருந்துச்சு, நம்ம கரெக்டான லெவலில் நார்மலாக நம்ம இல்லைங்கிறப்போ அதுக்கேற்ற ப்ராப்பர் மெடிசன் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கோங்க. எதனால் நான் இந்த விஷயத்தை எல்லா வீடியோலுமே நான் எதுக்காக இந்த விஷயம் வீடியோ நான் சொல்கிறேன்னா, இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன விஷயம் தான். ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்த்துக்கு ஒரு பெரிய லெவலில் பிரச்சனையாக வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் ஒரு ஃபார்ட்டி ஃபார்ட்டி ஃபைவ் ஏஜ் ஒரு ஃபிஃப்டியில் டச் ஆகும்போது இது ஒரு பெரிய லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட மூளையில உட்கார வைக்கிற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்து விட்டுரும். ஸோ அதனால தான் இந்த விஷயத்தை நீங்கள் ஒரு ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே ஒரு தேர்ட்டி ப்ளஸ்ன்ற ஏஜ்லேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஹெல்த் ஹெல்த் வந்து பார்த்தீங்கன்னா மெயின்டைன் பண்ணிக்கோங்க. கரெக்டான லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துக்கோங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்ல வேண்டிய விஷயம் எல்லாத்தையுமே சொல்லிட்டேன். தான் நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி தான் எந்த எந்த டவுட்னாலும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்மகிட்ட daily tickets, set tickets, bumper எல்லா டிக்கெட்ஸுமே அவைலபிள் இருக்குது. நீங்கள் நம்ம நம்பருக்கு ஜஸ்ட் வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு எல்லா டீட்டெயிலுமே எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து உங்களுக்கு நாங்கள் அனுப்பிச்சிடுறோம். So friends and families, thank you.